ஆமாம், உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். நான் என்ன சொல்கிறேன், நம்ம குழி ஓட்ட மாட்டியா, அந்த குழி சரத்து வந்துச்சா சாவை வந்துச்சு வந்துக்கே இருந்துச்சுன்னா தண்ணி ஓடிக்கே இருக்கேன். சாவை கம்மியாக இருக்கனால கீழ் நோக்கி தண்ணி கீழ் நோக்கி போச்சு, அதெல்லாம் கீழே தண்ணி கீழே இறங்கி போச்சு அப்படி பெற்று சொல்கிறாரு அப்படின்றாரு. நம்ம என்ன செய்ய, நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக ஓட்டி பார்ப்போனே, கரண்ட் வேறு ஓட்டி பார்ப்போனே. ஆமாம் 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 ஆமாம். இல்லை இல்லை, நான் எதுவும் பேச மாட்டேன், பேச பேச பேச. ஆ ஆமாம் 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 ஆமாம். ஓடுதுல இப்போ பெரிய தோட்டம் ஓடுதுல. நைட்டு நைட்டுமே ஓடுங்க. ஆ தெரியல, அது இல்லை. என் தோட்டத்தை 7:30 ஓட்டிருக்கேன். நான் நைட்டு மேலே நம்ம 7:30 ஓட்டுக்க முடியும் தொக்கு தோட்டத்தில். புளி அது நைட்டு ஓட்டுமுச்சுக்க 3 நாளைக்கு ஓட கூட அந்த தண்ணி ஊற்றிக்கே இருக்கேன்.
அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. 7:30 தான் சொல்லணும்.
சாமி போகிற நான் கூட காமிக்கிறேனே.
நேற்று என்ன பார்த்தியாப்பா? பேசினாரா?
புளியத்தையும் பார்த்தாரு.
ஆ
நானே ஆமாம், என்ன ஓடுதுண்ணே,
நான் போகல. இல்லை,
சரி சரி.
ஓடுச்சு அரை மாதிரி போட்டுக்கணும் குழி ஓட்டுக்குனே.
சொந்த காணம் துணியாக காணோம். நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நான் எங்கே அங்கே போகிறது?
காலையில் ஓட்டணும்ச்சுக்க
இங்கே இருந்து கூப்பிட்டு போனேன்.
இல்லைப்பா, நேற்று நம்ம விசேஷம் வந்து ஓடிக்கிருந்தேன் நான் இல்லை, நான் கூட போனேன்.
3 நாள் வந்தால் வாரம் தண்ணி ஊற்றிக்கே இருக்கேன். கரண்ட் ஆஃப் ஆகி வந்தால் திருப்பி ஆட்டோமேட்டிக் அதான் ஓடிடுவேன்.
செத்த நேரம் போகிறான்னு கையும் கழுவுல காலும் கழுவுல அவங்க.
அந்த எங்கள் அப்பா இருக்கார் ஒரு கட்டாரி, அவர்லாம் ஒரு செகண்ட் நிற்க மாட்டார்.
ஆ ஆமாம். ம் ம் ம்.
நீ போய் பார்க்கணும்னு சொன்னேன், நான் கூப்பிட்டு போனேன்.
மறந்துருப்பார்.
ஏன் அதுக்கு மேலே போட்டு போனேன்.
சரி.
இன்னும் போய் பார்ப்போம்.
ஆ சரி சரி.
ஒரு எட்டு பார்த்தா ஒரு ஒரு கோளாறு தான் ஒரு நேரத்துக்கு.
வாரம் அது கரண்ட் போகிறேன்.
அண்ணன் உன்னையில கரெக்டாக சொல்லிட்டார்ல எங்கள் அண்ணன்ட்டு. என்னப்பா உன்னையில அடையாளம் கரெக்டாக சொல்லிட்டார்ல,
ஆ
சரி, சரி, வந்து வேலையை கூட முடிச்சு வேலையை
பேசினார் கரெக்டாக சொல்லிட்டார்ல.
பேச்சு வழியாக போய் நட ஒன்று தான் இல்லை.
ஓட்டு வாரேன். 10 மணிக்கு வாங்க.
ஆ கரெக்டாக போனேன்னு எங்கள் அண்ணன் எனக்கு தெரியாதா அப்படின்ட்டார்ல.
கரெக்டாக 10 மணிக்கு வர மாதிரி ம்.
ம் ம்.
உன் பாட்டில் இப்போ இருக்க மாட்டேப்பா பெரியாம்பளை அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஆ.
ம்.
ஆ ஆ.
உங்கள் அம்மா அதுதான் சொல்கிறேன்.
ம் ம் ம்.
உங்களுக்கு பணம் போட்டு செலவு வச்சுக்க ஒன்றும் கிடையாது.
இவர் அந்த யார் எது சொன்னாலும் அப்படியே இதுன்றாருப்பா. இப்போ நீ வந்துட்டு நீங்கள் ஒன்று சொல்லிட்டு போயிட்டேன்டா, அதை அப்படியே நம்புறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்போ அங்கே போனால் நடந்துடா, இப்போ அவங்க இப்போ எங்கள் அண்ணன் சொல்லிட்டாருப்பா அப்படின்ற.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன செய்யறாரு? மருந்து மருந்து பேசுறாரா?
ம் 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 ம்.
அதெல்லாம் இல்லை, வரலாம். இப்போ எப்பயும் போல தான் இருக்கார். கொஞ்சம்
பேச்சா என்ன நீ டீ ஊற்றுற?
சரிண்ணே சரிண்ணே.
கொஞ்சம் அந்த எக்ஸசைஸ் பண்ண பண்ணுனா எக்ஸசைஸு விசேரிப்பா
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடக்கட்டும். 10 மணிக்கு வெளியே வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்படியே கரெக்டாக நான் வேலைக்கு வந்து நீங்கள் கரெக்டாக வந்துடுவீங்க.
விசேரிப்பி விசேரிப்பி குடி குடி குடிச்சிட்டு நேரில் வா,
என்ன குடிச்சு விடுப்பா கீழே கீழே.
சரி, ஆட்டு ஓட்டிப்பா, பொழுது ஓட்டிப்பா.
நான் இருக்கேன், கூட்டி போகிறேன் அவனை.
இல்லை இல்லை, விட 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 விட. நீ அதான் அப்படிலாம் விட மாட்டேன். நீங்கள் ஒரு பொருள் காசு விட வாங்கிருக்கீங்க.
என்ன சொல்கிற?
இல்லைப்பா, விசேரிப்பு பண்ணும்டாரு பெண்ணா. அப்படி யாராச்சும் எது சொல்கிறதுலாம் கூட்டி போகிறேன், அங்கே போனால் நடந்துருவீங்கன்னு சொல்கிறாரு.
வந்துடு, வா வா.
அந்த கொஞ்சம்
என்ன நடக்கிறது நடக்குது. அப்போ என்ன அப்புறம்
இது செய்ய மாட்டேங்கார்.
ஏன் செய்ய மாட்டேங்குது?
அது சொல்கிறத யார் சொன்னாலும் நான் கூட்டி போகிறேன் செய்யமாட்டாரு. அந்த எழுந்துச்சு வெளியே வேண்டாம் வர மாட்டேக்காரு இதுன்றார். இப்போ வெளியே ஒன்றும் இல்லை, வெளியே வந்துட்டாலே நடந்துருவார்.
கட்டி விடுவா.
வெளியே வந்து உக்காந்துட்டாலே அவருக்கு வந்து பகல் நேரம் வந்து ஒரு நேரம் தெரியல, நைட்டு சாப்பிட நான் ஒரு வாரம் சாப்பிடலன்றாரு.
ம். சூடு.
அதான் மேன் சொன்னது வேற ஒரு நேரம் பேசுகிறாரு.
அதான் மருந்து
தண்ணியை குடி
ஆச்சி
மருந்து தானே
தண்ணியில்
நாச்சு
கொடுக்குறாரு.
ஆமாம்,
வந்துக்குதுமா.
எதில் ஆத்துறது?
குளி தண்ணி அம்மா பரவாயில்லாம குடிக்க.
அந்த வீட்டில்.
அப்படியே போய் ஆறி போய்
எலுமிச்சம்பழத்தை அறுத்து
சரி.
நேரம் குடிக்கிறார்கள்.
நல்லா மண்டையில் நல்லா கர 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 கரன்னு தேய்ச்சி.
குடிச்சு வெளியே வீட்டு மாதிரி தூரம் வச்சு.
ஆ.
இந்த.
கீழ் நோக்கி போயிடா.